சிம்பிளாக டேஸ்ட்டாக பேக்கரி ஸ்டைலில் நம்ம christmas cake பண்ண போகிறோம். இதில் வந்து எக்கோ ஆல்கோஹாலோ இல்லாமல் பண்ண போகிறோம். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு வாரம் வரைக்குமே கெட்டு போகாது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸாக கொடுத்து விடலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் எடுத்துக்கலாம். ஆரஞ்சு ஜூஸ் வந்து ஒரு கப் எடுத்துக்கணும். இதில் இந்த ட்ரை ஃப்ரூட்ஸை போட்டுட்டு ஜாம், அதுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஹனி, அதாவது தேன் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. இப்போ சுகர் வந்து அரை கப் போட்டுட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டு நல்லா அரைச்சிக்கணும். இதில் ஜாதிக்காய் கொஞ்சம் போட்டுக்கலாம். நல்லா ஃபைன் பவுடராக இருக்கணும். இதுக்கப்புறமா ஆயில், அதுக்கப்புறமா பட்டர், பவுடர் சுகர், அதுக்கப்புறம் ப்ரௌன் சுகர் இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். வனிலா எசன்ஸ் ஒரு மூணு ட்ராப் விட்டுக்கலாம். இது வந்து நல்லா கரைஞ்சி ஃப்ளஃபியாக வரும். இது எக்கு மாதிரியே இருக்கும். இப்போது ஒன்றரை கப் மைதா இல்லைன்னா கோதுமை மாவு போட்டுக்கலாம். Cocoa powder கால் cup, baking powder, baking soda, அதுக்கப்புறமா கொஞ்சமாக உப்பு, Dry ginger powder அதாவது சுக்கு பொடி போட்டுட்டு நல்லா சலிச்சு எடுத்துக்கணும். இது வந்து சலிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க முதல்ல. இதுக்கப்புறமா அந்த ஆயில், அதுக்கப்புறமா ப்ரௌன் சுகர் எல்லாம் போட்டுட்டு ஊற வச்ச ட்ரை ஃப்ரூட்ஸை போட்டுட்டு முதல்ல நல்லா மிக்ஸ் பண்ணணும். அதுக்கப்புறமா நம்ம ஆரஞ்சு ஜூஸ் வந்து ஊற்றிக்கலாம். இதில் வந்து ஆரஞ்சு ஜூஸோ திராட்சை ஜூஸ் நீங்கள் எது வேணாலும் ஊற்றிக்கலாம், நல்லாயிருக்கும். ஸோ இதெல்லாம் போட்டுட்டு பேட்டர் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா திக்காக இருக்கணும், ரொம்ப ரன்னியாக இருக்கக்கூடாது. இந்த ஸ்டேஜில் நம்ம ட்ரேயில் போட்டுட்டு ப்ரீஹீட் பண்ண ஓடிஜியில் அவனில் வைக்க போகிறோம். ஒன் எயிட்டி டிகிரியில் நம்ம ஃபிஃப்டி மினிட்ஸ் பேக் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி டென் மினிட்ஸ் டூ ஃபிஃப்டி டிகிரியில் நீங்கள் ப்ரீஹீட் பண்ணணும். கடாய் ப்ரெஷர் குக்கர்னால் அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் ப்ரீஹீட் பண்ணிவிட்டு ஒரு சிக்ஸ்டி மினிட்ஸ் லோ மீடியம் ஃப்ளேமில் பேக் பண்ணிங்கன்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும்.